அங்கே வரான் இங்கே வரான் மாசான போத்தி, ஆடி வரான் ஆடி வரான் மாசான போத்தி. அங்கே வரான் இங்கே வரான் மாசான போத்தி, ஆடி வரான் ஆடி வரான் மாசான போத்தி. மாலை கேட்டு ஓடி வரான் மாசான போத்தி, மாலை கேட்டு ஓடி வரான் மாசான போத்தி. அவன் மக்களைத்தான் காக்க வரான் மாசான போத்தி, அவன் மக்களைத்தான் காக்க வரான் மாசான போத்தி. அங்கே வரான் இங்கே வரான் மாசான போத்தி, ஆடி வரான் ஆடி வரான் மாசான போத்தி. பாசமுள்ள தெய்வமையா மாசான போத்தி, அவன் பந்திக்காரனை காக்க வரான் மாசான போத்தி. கேட்ட வரம் அள்ளி கொடுப்பான் மாசான போத்தி, அவன் வேற்றம்பட்டியில் நிற்கின்ற மாசான போத்தி. அங்கே வரான் இங்கே வரான் மாசான போத்தி, ஆடி வரான் ஆடி வரான் மாசான போத்தி. தாயின் மீது தந்தை மீது பாசம் கொண்டவன், தனியாக நின்றாலும் வீரம் உள்ளவன். தாயின் மீது தந்தை மீது பாசம் கொண்டவன், தனியாக நின்றாலும் வீரம் உள்ளவன். ஆடினான் நாயகன் மாசான போத்தி, அவன் வேற்றம்பட்டியில் நிற்கின்ற மாசான போத்தி. ஆடலின் நாயகனே மாசான போத்தி, அவன் வேற்றம்பட்டியில் நிற்கின்ற மாசான போத்தி, அவன் வேற்றம்பட்டியில் நிற்கின்ற மாசான போத்தி. இந்த மாசாணி போத்தி அம்மன் ஐயா பாடலை நானே பாடியிருக்கேன். எல்லோரும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செங்கோட்டை ராஜம்மாள். நன்றி, வணக்கம்.